தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi பத்தாம் நாள், thiruppavaiயோட பத்தாவது பாசுரம் நோற்று சுவர்க்கம். அந்த பாசுரத்தை பார்க்கவிருக்கின்றோம்.
தூக்கம் கண்களை தழுவட்டுமே, அமைதியின் நெஞ்சில் நிலவட்டுமே.
என்ன சார் காலங்கர்த்தால தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு உங்களுடைய பதிவை பார்க்கலாம் அப்படின்னு வந்தா நீங்க என்னடானா இந்த பாட்டை ரிங்டோனா வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? காரணமா தான் வச்சிருக்கேன். இந்த பாட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுல வந்த ஒரு படத்திலிருந்து எஸ் எஸ் ஆர் விஜயகுமாரி அந்த காட்சியில எஸ் எஸ் ஆருக்கு வந்து ஜொரம்னு நினைக்கிறேன். அது நெத்தியில பத்தெல்லாம், அது டென் இல்லைங்க, அந்த சின்ன துணியில தண்ணி நனைச்சு பத்து போடுவாங்க இல்லையா, அந்த பத்தெல்லாம் போடுவாங்க விஜயகுமாரி. அப்பதான் அவங்க அந்த பாட்டை பாடுவாங்க. ஆனா எஸ் எஸ் ஆருக்கு விஜயகுமாரி மேல விருப்பம் இல்லை போல் இருக்கின்றது. அதனால அவர் திரும்பி படுத்துக்கின்னு அவருடைய நினைப்புல சரோஜாதேவி இந்த பாடலை பாடுவார்கள். இந்த பாட்டு அப்கோர்ஸ் இந்த பாட்டுன்னு இல்லை, அந்த காலத்துல வந்த பாடல்கள் எல்லாமே அருமையான பொருள் பொதிந்த பாட்டுகளாக இருக்கும். இந்த பாடலுடைய அடுத்த வரி, தூக்கமுன் கண்களை தழுவட்டுமே அமைதி உன் நெஞ்சினில். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சார் தூக்கத்தை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த தூக்கத்தை வென்றவர்கள் நீங்கள். சோ எதை வெற்றி கொண்டோம், எப்படி வெற்றி கொண்டோம் அப்படின்னு நம்ம பார்க்க வேணாமா? தூக்கம் அப்படின்றது வந்து நேத்துக்கே பார்த்தோம், அது ஒரு வரம் அப்படின்னு. அந்த வரத்துக்காக எத்தனையோ பேர் எவ்வளோ தவம் பண்றாங்க அப்படின்றது நமக்கு தெரியுங்க. நித்ரா ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு இன்னைக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்லீப் டிசார்டர், தூக்கம் வராமல் தவிப்பவர்களுக்காகவே அது ஒரு பெரிய கியூ நிக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா இன்சோம்னியா அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கம் வராமல் இருப்பதை. இந்த தூக்கத்துல நடக்கிறதுன்னு இருக்குதுங்க, அதை வந்து சோம்னாம்புலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமன் அப்படின்னா நம்ம சந்திரனை குறிப்பிடுகின்றோம். என்ன ஒரு அற்புதம் பாத்தீங்களா? நாம அந்த சந்திரனுக்கு வைத்த பெயரைத்தான் தூக்கம் வராதது, தூக்கத்துல நடக்கிறது எல்லாத்துக்கும் இந்த ஆங்கில வைத்தியம்னு சொல்றான் பாருங்க, அந்த வெள்ளைக்காரன் வச்சிருக்கான். ஏன்னா இரவில் தான் தூங்க வேண்டும், இதுதான் வந்து மனிதனுக்கு விதிக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு பல பேர் இரவுல வேலை பார்த்துட்டு பகல்ல தூங்க வேண்டி இருக்குதுங்க. நேற்றுக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது தூங்கும் போது நல்ல இருளோன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு. இது வந்து பகலில் தூங்குபவர்களுக்குத்தான் பெரிதும் பொருந்தும். நைட்ல வேலை பார்த்துட்டு பகல்ல தூங்குறாங்க அப்படின்னும் போது இந்த பாடி கிளாக் ரித்தம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுங்க. இப்போ இந்த தூக்கம் படுத்த உடனே டக்குன்னு தூக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து லைட் ஸ்லீப் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா டீப் ஸ்லீப் வருமா, ஆழ்ந்த உறக்கம்.
அதுக்கப்புறமா கனவுகள் நிறைந்த உறக்கம். இந்த டீப் ஸ்லீப்பு, கனவு தூக்கம் இதெல்லாம் மாறி மாறி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கனவுகள் எதற்காக வருகின்றன? இதுக்கு வந்து நிறைய ஆராய்ச்சிகள் நடந்திருக்கின்றன, நடந்து கொண்டும் இருக்கின்றன. ஆனா கன்க்ளூசிவா இதனால தான் கனவு, இதுக்காகத்தான் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியல. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர், அந்த ரேஞ்சில தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த எஸ் எஸ் ஆர் விஜயகுமாரி பாடல் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி சந்திரபாபு ஒரு பாட்டு பாடியிருப்பார். அதுவும் அருமையான பாட்டு. அவன் கனவில் அவள் வருவாள், அவனை பார்த்து சிரிப்பாள், அவள் கனவில் யார் வருவான், யாரை பார்த்து சிரிப்பாள் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். இதுதான் வந்து இந்த தூக்க முன் கண்களை தழுவட்டு மேல நாம பார்த்தது. இந்த கனவுகள் அப்படின்னும் போது பொதுவில் சொல்லுவாங்க, கனவுகளுக்கு நிறம் கிடையாது, வெறும் பிளாக் அண்ட் ஒயிட்டா தான் இருக்கும் அப்படின்னு. ஆனா உங்களை நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கனவுகள்ல நாம நிறத்தை பார்க்க முடிகின்றது. அட்லீஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கலர் கலராலாம் கனவு கண்டிருக்காங்க. அதனால பிளாக் அண்ட் ஒயிட் தான் அப்படின்றத என்னால ஏத்துக்க முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் கனவுகளுக்கு வந்து நான் இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடி எல்லாம் ஒரு சாஃப்ட்வேர் நீங்க இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பார் அப்படியே ஓடிட்டு இருக்கும். ஒரு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், மூணு பர்சன்ட் அப்படின்னு நூறு பர்சன்ட் ஓடுற வரைக்கும் நம்ம அப்படியே உக்காந்துட்டு இருப்போம். அதுவும் அந்த விண்டோஸ் இன்ஸ்டால் பண்ணும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்போ ப்ராசஸர் பவரும் கம்மி, அது பாட்டுக்கு ஸ்லோவா இன்ஸ்டால் ஆயிட்டு இருக்குங்க மணிக்கணக்கில். ஆனா இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு முடிந்து விடுகின்றது. இன்றைக்கு ஒண்ணுவான ஒரு பிரிண்டர் நீங்க இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு வைங்களேன், அப்ப அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த பார் ஒண்ணு ஓடிட்டு இருக்கும். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த ப்ராடக்டை பத்தின நிறைய இன்ஃபர்மேஷன் கிட்டத்தட்ட ஒரு ஸ்லைட் ஷோ மாதிரி ஓடும். பார்த்துருக்கீங்களா? அதுல வந்து என்னென்னலாம் அட்வான்ஸ்மெண்ட் அந்த ப்ராடக்ட்ல கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய மற்ற ப்ராடக்ட் எதா இருந்தால் அதை பத்தி கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த பிரிண்டருக்கான இங்குகள், இதுல என்னென்னலாம் இந்த பிரிண்டருடைய கேப்பபிலிட்டிஸ் அப்படின்ற விஷயங்கள்லாம் என்ன மிஞ்சி போனா ஒரு நாலஞ்சு ஸ்லைடுன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே ரிப்பீட் ஆயிரும். இதே மாதிரி தான் நிறைய சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, அந்த இன்ஸ்டலேஷன் டைம்ல அவன் ஸ்கிரீனை தான் பார்த்துட்டு இருக்கான், எத்தனை பர்சன்ட் முடியுது, அடுத்தது எந்த பட்டனை கிளிக் பண்ணணும், ஏன்னா நெக்ஸ்ட் இல்லை ஃபினிஷு இந்த மாதிரிலாம் நம்ம கிளிக் பண்ணணுங்க. அப்போ அவங்களுடைய அட்டென்ஷன் முழுக்க ஸ்கிரீன்ல தான் இருக்கு, அதையே நம்ம வேஸ்ட் பண்ணணும். அந்த நேரத்துல ஒரு விளம்பரம், எவ்வளவு காசு கொடுத்தாலும் இந்த மாதிரியான ஒரு அட்டென்டிவ் கஸ்டமர் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. ஸோ இதை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த லைட் ஸ்லீப்னு சொன்னோம் இல்லையா, தூங்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த லைட் ஸ்லீப் அப்படின்றது வந்து நமது மன அமைதிக்கு ரொம்ப தேவையானது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் விஜயகுமாரி பாடுவாங்க, அமைதி உன் நெஞ்சில் நிலவட்டுமே அப்படின்னு. இந்த டீப் ஸ்லீப் அப்படின்றது வந்து நமது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து உதவுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவில் நேற்றுக்கே நம்ம பார்த்தோம், இந்த மாதிரி இந்த தூக்கத்தின் போதுதான் வந்து மூளை என்ன பண்ணுது, நடந்த விஷயங்கள் எல்லாம் அங்கங்கங்கங்க கொண்டு போய் ஸ்டோரேஜ்ல வைக்குது அப்படின்னு. இப்போ இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டலேஷனோட நீங்க இதை கம்பேர் பண்ணி பாருங்க. அதை இன்ஸ்டால் பண்ற நேரத்துல ஏன் சும்மா இருக்கணும்னு எதையோ காமிக்கிற மாதிரி அந்த மூளை இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது சரி ரைட்டு, எதையோ ஒரு சீன் போட்டு காமிப்போமே, இவனுக்கு நிறைவேறாத ஆசை ஒண்ணு இருக்குது, எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் ஆனோம் அப்படின்னு கனவு கண்டுன்னுக்கிறான், இதை நம்மளை சொல்றேன், அட்லீஸ்ட் கனவுலையாவது இதை நம்ம நிறைவேற்றி வைப்போம், ஓரளவுக்கு இவனுடைய ஆழ்மனது கொஞ்சம் சந்தோஷம் அடையட்டுமே அப்படின்னு கூட நினைச்சு பண்ணலாம். அடுத்தது இந்த bits and pieces of information அங்கங்கங்கங்க கொண்டு போகுது இல்லையா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கனவுல வந்து நீங்க லாஜிக் பார்க்க கூடாது. நிறைய தமிழ் சினிமாலையும் அப்படிதான் சொல்லி நிற்கிறாங்க. அதனாலதான் போல இருக்கு சினிமா இண்டஸ்ட்ரியை கனவு தொழிற்சாலைன்னு சொல்றாங்க. இப்பதாங்க புரியுது எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு சயின்டிபிக் பேசிஸ் இருக்குது ஒரு சில திரைப்பட இயக்குநர்கள் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு. கரெக்டா தான் பாயிண்ட பிடிச்சிருக்காங்க அவங்க. சோ அப்ப என்ன ஆகும், ஒரு பாட்டுக்கு கனவு ஓடிட்டே இருக்கும். அந்த நேரத்துல இந்த கனவு அப்படின்றது மூளை உருவாக்குவதுதான் இல்லையா? அப்போ வேற எங்கேருந்தோ ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு வரும்போது டடாக்குன்னு அந்த இடத்துல இது போய் ஒட்டிக்கும். அதனாலதான் சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் லாஜிக் இல்லாமல் கனவுகள் எங்கெங்கேயோ போயினுக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுல நிறைய நண்பர்களுக்கு கனவு வந்திருக்கலாம். இப்ப சொல்லுங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க, டக்குன்னு பதில் சொல்லாதீங்க. கனவு ஆரம்பம் எப்படி அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? இல்லைங்க, எங்கேயோ போயின்னுக்கிறேன், அப்ப வந்து ஜேஎஸ் எதிர்க்க வந்தாரு, இப்படித்தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர கனவுடைய பிகினிங் தலைகீழ நின்றாலும் நம்மால சொல்ல முடியாது, அது நினைவில் இருப்பதில்லை. அதே மாதிரி பெரும்பாலான நேரங்கள்ல கனவுடைய எண்டு இருக்கு பாருங்க, அதுவுமே நமக்கு நினைவு இருப்பதில்லை. சில நேரங்கள்ல நல்லா கனவு கண்டுட்டு இருப்போம். அந்த காலேஜ் படிக்கும் போது நம்மளுடைய ஒரு கிரஷ் ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க, அவங்களோட அப்படி எங்கேயோ போற மாதிரி கனவு கண்டுட்டு இருப்போம். அந்த நேரம் பார்த்து கபால்னு யாராவது எழுப்பி விட்டுருவாங்க. சில நேரங்கள்ல அந்த கனவு நினைவுக்கு இருக்கும், தூக்கத்துல இருந்து எழுப்பும் போது. சில நேரங்கள்ல டக்குன்னு மறந்துடும், என்னவோ கனவு வந்தது, ரொம்ப நல்லா வந்தது நல்லா வந்தது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். மறுபடியும் படுத்தா அந்த கனவு கண்டினியூ ஆகுமா சொல்ல முடியாது. ஆனா என்னுடைய சொந்த அனுபவம், கனவு கண்டுட்டே இருப்பேன், திடீர்னு நைட்ல எழுந்து பாத்ரூம் போயிட்டு வரணும் அப்படின்னு போயிட்டு வந்தாலுமே மறுபடியும் படுத்தேன்னா ஏதோ இன்ட்ரோல் சினிமால விட்டா மாதிரி மறுபடியும் அந்த கனவு கண்டினியூ ஆயிருக்குதுங்க பல நேரங்கள்ல. எனக்கு மூளை என்ன பண்ணுது, எங்கெங்கெங்கெங்கேயோ வாங்கி வச்சிருக்கிற அந்த நினைவு துணுக்குகள் எல்லாம் இது ரொம்ப அவசியம், அதை கொண்டு போய் அங்க போடு, இதெல்லாம் தேவையே இல்லை, அதை சும்மா அப்படியே வை, எப்ப இருந்தோ யூஸ் பண்ணிக்கலாம், அதை தூக்கி போட்டுடலாம், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா நாம மிகவும் விருப்பம் காட்டுகிற சில விஷயங்கள், இன்ட்ரெஸ்டா பாக்குற, பேசுற, கேட்கிற சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. ஒண்ணு வேணாம், இப்ப நீங்க ஒரு ரூமுக்குள்ள போறீங்க, ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கீங்க. பேசிட்டு நீங்க வந்த பிறகு உங்க ஃப்ரெண்டு என்ன கலர் சொக்கா போட்டிருந்தார் அப்படின்னா அது டக்குன்னு சொல்ல முடியும். ஆனா அவர் தலைக்கு பின்னாடி என்ன கேலண்டர் இருந்தது, அதுல என்ன டேட் இருந்தது, இன்னாண்ட பக்கம் என்ன பொம்மை இருந்தது அப்படின்னு கேளுங்க, அதெல்லாம் நம்மளால அப்சர்வ் பண்ண முடியாது. ஏன்னா நாம் இத்தனைக்கும் அதையெல்லாம் பார்த்திருப்போம், ஆனா அதையெல்லாம் முக்கியம் என்று நம்ம மனசு கருதவில்லை. That means அந்த மூளை நினைக்கவில்லை. அதனால அதெல்லாம் அன்இம்பார்ட்டன்ட், அதை ஏன் சேர்த்து வச்சுக்கிற குப்பைய அப்படின்னு அதையெல்லாம் ஒதுக்கி விடுகின்றது மூளை. புரியுதுங்களா? இல்லாம எல்லாத்தையும் நம்ம அப்சர்வ் பண்ணி சேர்த்து வச்சுக்கணும் அப்படி இருந்தா நம்ம மூளையோட கெப்பாசிட்டி அப்படின்றது எனார்மஸ், ஸ்டில் அது தேவையில்லை அப்படின்றதுதான். அதனாலதான் பாத்தீங்கன்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உங்க காதலன் இல்ல காதலிய முத முதலா மீட் பண்ணது, அவளோ இல்ல அவனோ உங்ககிட்ட முத முதலா பேசின வார்த்தை, முதல்ல வாங்கி கொடுத்த கிஃப்ட், இதெல்லாம் வந்து எழுபது எண்பது வயசு ஆனாலும் ஞாபகத்துல இருக்கும். அவங்க வேற யாரையோ கல்யாணம் பண்ணி போனா கூட. ஆனா வெளில கிளம்பும் போது மனைவி சொல்லியிருப்பாங்க, மறக்காம தக்காளி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அது மட்டும் ஞாபகத்திலேயே இருக்காது, ஏன்னா நமக்கு அது முக்கியமா தெரியல. புரியுதுங்களா? சரி, என்னத்துக்கு இன்னைக்கு இந்த தூக்கம் கனவு இதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? Very good. இன்றைக்கு பாசுரம் அப்படித்தான். கனவில் சொர்க்கத்திலே மிதந்து கொண்டிருக்கின்றாள் ஆண்டாளின் தோழிகள். அந்த தோழிகளை பொறுத்த வரைக்கும் சொர்க்கம் அப்படின்றது கண்ணனை தரிசிப்பது. அந்த உறக்கத்தில் இருக்கும், ஒருவேளை கனவு கண்டுட்டு இருக்காங்களோ, சொர்க்கம் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்களோ, அந்த தோழிகளை அழைக்கிறாள் ஆண்டாள். இதோ உங்களுக்காக பத்தாவது பாசுரம்.
நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவதார். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய் மூடி நாராயணன், நாற்றத்துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள். போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள். கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும், கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும் தோற்று முனக்காய் பெருந்துயில் தான் தந்தானோ தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்ற நந்தாளுடையாய் அருங்கலமே, ஆற்ற நந்தாளுடையாய் அருங்கலமே, தேற்றமாய் வந்து திரவலொரும் பாபாய், தேற்றமாய் வந்து திரவலொரும் பாபாய்.
ஆண்டாளது தோழிகள் ஏற்கனவே இந்த நோன்பு நோற்றதன் பயனாக சொர்க்கத்தை இந்த பூமியிலேயே அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சொர்க்கத்தை அனுபவிப்பது அப்படின்றது வந்து இந்த உலகத்துல சௌகரியங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். கனவுலகத்தில் சொர்க்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள், அதனால தான் அதை விட்டு எழுந்து வர முடியல இப்படின்னு நம்ம ஒரு அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். வாசல் திறவாதார், என்ன நீ இப்படி இந்த சொர்க்கத்திலே இருக்க, வாசலை திறக்க மாட்டியா? நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். இங்க அந்த நாற்றம் அப்படின்ற வார்த்தை, நாற்றம் அப்படின்னா நல்ல மனம், நறுமணம்னு அர்த்தங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அர்த்தத்தையே அனர்த்தமாக்கிட்டோம் பாத்தீங்களா. துர்நாற்றம் அப்படின்னாதான் அது கெட்ட வாசனை. ஆனா இன்னைக்கு பொதுவா என்ன சொல்றோம், ஐயோ கூவம் பக்கம் போயிடாதீங்க நாத்தம் அடிக்கும் அப்படின்றோம். தமிழின் வார்த்தைகள் மாற்றம் அடைவது ஒன்று, மறுவுதல்னு சொல்லுவாங்க. ஆனா அர்த்தமே தலையிட மாறி போயிடுச்சு பாருங்க. நாற்றத்துழாய் முடிய, துழாய்னா துளசிய சொல்லுவாங்க. அந்த வாசனை பொருந்திய துளசியை அணிந்திருக்கக்கூடிய அந்த நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். நாம அவனை போற்றும் போது நமக்கு அவன் பறை தருவான். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், அந்த நாராயணனால் ராமாவதாரத்துல அதை வந்து சொல்லாமல் சொல்கிறாள் ஆண்டாள். புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும். அப்ப அந்த ராமாவதாரத்துல ராமனால் வெல்லப்பட்ட கும்பகர்ணன் அவன் தோத்த உடனே அவன்கிட்ட இருந்த ஒரே பெரிய சொத்து எல்லாருக்கும் தெரிந்தது என்னன்னா தூங்கினே இருப்பானா. ஆறு மாசம் தூங்குவானா, ஆறு மாசம் முழிச்சிட்டு இருப்பானா. அதை என்ன உனக்கு கொடுத்துட்டானா, இப்படி கும்பகர்ணன் மாதிரி தூங்குறியே என்று கூறுகிறாள் ஆண்டாள். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம யாராவது நல்லா தூங்கிட்டு இருக்கவனை பார்த்து, ஐயோ அவன் கும்பகர்ணனை தோக்கடிச்சிருவான்யா, தூங்க ஆரம்பிச்சானா அவனை எழுப்ப முடியாது அப்படின்னுவோம். அன்றைக்கே ஆண்டாள் இதை சொல்லியிருக்கான். கும்பகர்ணன் வந்து அவனுக்கு இருந்ததை உனக்கு கொடுத்துட்டான் போல இருக்கே, இப்படி தூங்கிட்டு இருக்கியே அப்படி. ஆற்ற அனந்தலுடலாய் அருங்கலமே, அப்படியே தோழியை வந்து ஒசத்தி வச்சு பாக்குறான். அருங்கலமே அப்படின்னு. தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். முதல்ல வந்து கதவை தர, அந்த சொர்க்கம் நேரா நம்ம அங்க போய் பார்க்கலாம் கண்ணனை, அதுதான் சொர்க்கம். ஏன் கனவுலேயே கண்டு கொண்டிருக்கணும்? அப்படி அழைப்பதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.